அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில என்ன பார்க்கிறோம்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை படித்த நபர்களிலிருந்து படிக்காத பாமர மக்கள் வரைக்கும் தகவல் கோருவதற்காக பயன்படுறோம். இந்த சட்டத்தில வந்து பிரிவு ஆறு ஒன்னு ஆறு உட்பிரிவு ஒன்னின் கீழ் தகவல் கோரி பொது தகவலருக்கு ஒரு கடிதம் அனுப்புறோம். இந்த கடிதத்துல அவங்க பார்த்த பொது தகவலர் ஒரு பதில் என்ன கொடுக்குறாங்கன்னா, ஒரு வழக்கை மேற்கோள் காட்டி அந்த வழக்கின் தீர்ப்பில் சாராம்சத்தின்படி தகவல் வழங்க முடியாது அப்படின்னு சொல்லி முற்றிலும் மறுக்கிறார். இத்தகைய செயல் கரெக்டா அப்படின்னு தான் பார்க்க போறோம். அது முற்றிலும் தவறு. மேலும் இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு நூத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு எதிரானது பொது தகவல் அலுவலரின் செயல். இந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு என்ன சொல்லுது? எல்லா சட்டமும் இந்த இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை சார்ந்துதான் வரும். அப்ப இந்திய அரசியலமைப்பு சாசனத்துல ஒவ்வொரு சட்டப்பிரிவும் ஒவ்வொரு சாராம்சத்தை சொல்லும். அப்ப இந்த சாராம்சம் என்ன சொல்லுதுன்னா, நீதிமன்ற வழக்கில் மக்களுக்கு பயன்படும் வகையில் பொதுநலன் கருதி பிறப்பிக்கப்படும் நீதிமன்ற உத்தரவுகளை செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் சட்டமாக இயற்றி குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற வேண்டும். அதன் பின்புதான் அத்தகைய தீர்ப்பு நடைமுறைக்கு வரும்னு சொல்லுது. அப்படியானா பொது தகவல் ஒரு தீர்ப்பை மேற்கோள் காட்டி தகவல் வழங்க மறுக்கிறாரு. அந்த தீர்ப்பு எப்பொழுது மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் சட்டமாக இயற்றி ஒப்புதல் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்றது என்பது நமக்கு தெரியாத ஒரு விஷயம். அப்ப இப்படி ஒரு இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு நாற்பத்தி ரெண்டு என்ன சொல்றது அப்படிங்கிறதே பொது தகவலுக்கு தெரியல. அந்த தெரியாதனாலதான் இந்த பிரச்சனையே. சரி, இதை அவருக்கு தெரியாம இருக்கலாம், ஆணையருக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அவர் சொல்லணும், இந்த மாதிரி நூத்தி நாற்பத்தி ரெண்டு பிரிவு சொல்லுது, நீங்க வந்து யாருமே பொது தகவல் அலுவலர் ஒரு வழக்கின் தீர்ப்பை மேற்கோள் காட்டி தகவல் வழங்க மறுக்க கூடாது அப்படின்னு அவங்க தான் சொல்லணும். அவங்க பொது தகவலருக்கு சாதகமா செயல்படுறாங்க ஆணையர்கள். ஆகையால் இதுக்கு ஒரு உதாரணமா நான் ஒண்ணு சொல்றேன். இப்ப பொதுநலன் கருதி லலிதா குமாரி வெர்சஸ் உத்தரப்பிரதேஷ் அப்படிங்கிற ஒரு வழக்குல காவல்துறை எப்படி விசாரணை செய்யணும், நில வழக்குகளில் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிச்சு அதை எல்லாருமே பின்பற்றுறாங்க. இது பொதுநலன் கருதி வெளியிட்ட தீர்ப்பு. இப்ப எல்லா வழக்குகள்லையும் அதை மேற்கோள் காட்டி தான் தீர்ப்பு வருது. இனி ஒண்ணு, P K Basu versus West Bengal அப்படிங்கிறதுல ஒரு உத்தரப்பிரதேச வெஸ்ட் பெங்கால் அந்த வழக்குல உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு, காவல்துறை பொதுமக்களிடம் எப்படி விசாரணை செய்யணும், எப்படி நடந்துக்கிறணும் அப்படிங்கிறது ஒரு கட்டளையை வகுத்துச்சு. அது பொதுநலன் கருதி வந்ததுனால் எல்லாருமே அதை பயன்படுத்துறாங்க. இதுபோல் வரக்கூடிய வழக்குகளை மட்டுமே, வழக்கின் தீர்ப்புகளை மட்டுமே எல்லாரும் பயன்படுத்தணும். இப்ப ரெண்டு பேர் கொலை குற்றவாளி, ரெண்டு பேருக்கு ஒருத்தரை வந்து விடுதலை பண்றாங்க, ஒருத்தரை தண்டனை கொடுக்கறாங்க. அப்ப விடுதலை பண்ணவர் ஏன் அவருக்கு விடுதலை பண்ணதை மேற்கோள் காட்டி இந்த தண்டனை பெற்றவர் என்னையும் விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்க கூடாது. காரணம் என்னன்னா, அந்த வழக்கின் தீர்ப்பானது அந்த வழக்கின் சாராம்சத்தை பொறுத்து மாறுபடும். இப்ப அந்த கொலை குற்றவாளியா இருந்தவர் விடுதலை ஆனார் பாத்தீங்களா, கொலை குற்றம் பண்ணவர், அவர் எதுக்காக விடுதலை ஆனார்னா சந்தர்ப்ப சூழ்நிலை, தற்காப்பு, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவர் கொலை குற்றம் பண்ணியிருந்தார் எதிர்பாராத விதமாக, அதனால அவரை விடுதலை பண்றாங்க. ஆனா தண்டனை பெற்றார் பாத்தீங்களா கொலை குற்றத்துக்காக, அவரு திட்டமிட்டு வன்மத்தோடு வேண்டுமென்றே இந்த கொடுஞ்செயலை புரிஞ்சாரு. அப்ப குற்றம் என்பது ஒன்று, தண்டனை என்பது வெவ்வேறு. அது என்ன, எதை எதை பொறுத்து மாறுபடும்? அந்த வழக்கின் நன்மையை சாரம்சத்தை பொறுத்து மாறுபடும். அதே போல்தான் ஒரு வழக்கின் தீர்ப்பை வந்து இனி ஒரு வழக்கிற்கோ மனுவிற்கோ மேற்கோள் காட்டக்கூடாது. அப்படி மேற்கோள் காட்டணும்னா அது பொதுநலன் கருதிய வழக்காக இருக்கணும். அது நாடாளுமன்றத்தில் சட்டமாக்கப்பட்டு பொது குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்றிருக்கணும். இனிமேல் அப்படி யாரும் வந்து பொது தகவல்கள் அனுப்புனா நீங்க தாராளமாக இந்த ஒரு சட்டப்பிரிவை மேற்கோள் காட்டி சொல்லலாம். இதை அதுக்கு ஒரு இனி ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல கைதிகளுக்கு கைவிலங்கு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வருது. ஆனா இன்றளவும் கைவிலங்கு போடப்படுது. காரணம் என்னன்னா அந்த தீர்ப்பு நாடாளுமன்றத்தில் சட்டமாக்கப்படல, குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெறல. இனி ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து சந்திக்கிறோம். என்ன விஷயம் அப்படின்னா, சார் நாங்க மனு போடுறோம், அந்த மனு என்ன பண்றாங்க, ஆங்கிலத்துல எங்களுக்கு அனுப்புறாங்க, எங்களுக்கு படிக்க முடியல, ஆனா வேற யார்கிட்டையும் நாங்க மொழிபெயர்ப்பு செஞ்சு அதை ஏத்துக்கிற மாட்டேங்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, தீர்ப்பு நீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு ஆங்கிலத்தில் இருக்கு, இதை எப்படி நாங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, தயவு செய்து ஆங்கிலம் வந்து ஒவ்வொருத்தரும் வாசிக்கக்கூடிய விதத்துக்கு ஏத்த மாதிரி மாறுபடும். அதனால் மற்றவங்களை வச்சு நீங்க நீதிமன்ற தீர்ப்புகளை வாசிக்காதீங்க. அப்படி நீங்க ஆங்கிலத்தில் கொடுக்கப்பட்டால் இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு முன்னூத்தி ஐம்பது, இங்கேயும் இந்த அரசியலமைப்பு சாசனம் தான் வருது. இந்திய அரசியலமைப்பு சாசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு முன்னூத்தி ஐம்பது மற்றும் தமிழ்நாடு ஆட்சி மொழி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழின் படி தமிழ்ல மனு கொடுக்கலாம் நீதிமன்றத்தில். நீதிமன்ற தீர்ப்புகளோ இல்ல அரசு அலுவலகத்தில் வழங்கக்கூடிய சுற்றறிக்கைகளோ ஆங்கிலத்தில் இருக்கும் பட்சத்தில் அதனை அவர்களையே மொழிபெயர்ப்பு தர சொல்லி நம்ம கேட்கலாம். தமிழ்நாடு ஆட்சி மொழி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. இந்த ஆட்சி மொழி சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அந்தந்த மாநிலங்களின் வழக்கு மொழியாக வழக்கம் வழக்கமாக எது பேசப்படுகிறது, அலுவல் மொழி எதுவா இருக்கு, அந்த மொழியிலேயே மனு கொடுக்கலாம், நீதிமன்றத்தில் வாதாடலாம், அதையே தான் வந்து அவங்க வந்து பதிலும் வழங்கணும்னு சொல்லுது. இதுதான் இந்த ஆட்சி மொழி சட்டம். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில அடுத்து சந்திப்போம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் நபர் தகவல், தனிநபர் தகவல், இது எப்படி பொது தகவல் வழங்கும் போது எப்படி நம்ம பதில் கொடுக்கணும் என்பதை பத்தி பார்ப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி, மாற்றத்தை நோக்கி அமைப்பு. நன்றி.